இவர்களாவது ஈமான் கொண்டால் நன்றாக இருக்குமே என்கிற நல்லெண்ணத்தில் இங்கே வந்தார்கள். ஆனால் இங்கே இருக்கிற காஃபிர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய தொல்லை கொடுத்தார்கள். சிறுவர்களை ஏவி விட்டு கல்லால் அடித்தார்கள். மிகப்பெரிய ஒரு அக்கிரமம் பெருமானாருக்கு இழைத்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனியிலிருந்து ரத்தம் வழிந்து ஓடுகிறது. அந்த ஓடிய ரத்தத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் தனது மேனியில எடுத்து பூசிக்கொண்டாங்க. காரணம், எந்த பூமியில நபிமார்களுடைய ரத்தம் விடுக்குமோ அந்த பூமி அழிக்கப்பட்டு விடும் என்பது வரலாறு. இந்த சவுதி முழுவதுமே பார்க்கும் பொழுது ஒவ்வொரு இடத்துல இது போன்ற சூழ்நிலையில் ஒரு நல்ல பச்சை பசேருங்க இருக்கிற இடமெல்லாம் இங்க இருக்கு. தாயிஃப்ல நல்ல விவசாயம் விளையக்கூடிய பூமி. இந்த மாதிரி புல்பூண்டு கொள் விளைக்காத இந்த சவுதியில எப்படி இந்த தாயிஃப் இருந்தது என்று சொன்னால், வேறொரு பக்கத்துல இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நகரை தூக்கி கொண்டு வந்து தவாஃப் செய்தார்கள். தவாஃப் செய்து இங்கே கொண்டு வந்து வச்சாங்க அப்படிங்கிற வரலாறு இருக்கு. அதனால தாயிஃப், தாயிஃப் என்றால் தவாஃப் செய்தது என்கிற ஒரு பொருளும் இருக்கிறது. இந்த நகரை எடுத்துக்கொண்டு பெருமானார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்து இங்கே வைத்தார்கள். இந்த தாயிஃப் நகரில அன்றைய காலகட்டத்தில் இருந்த அந்த குஃபார்கள், இங்கே இருந்த மூன்று வசித்த மூன்று தலைவர்கள், அவரிடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நல்ல உபதேசத்தை செய்த பொழுது ஒருவன் சொல்லிவிட்டான், உன்னை தவிர அல்லாஹ்வுக்கு வேற யாரும் நபியாக அனுப்புறது கிடைக்கலையா அப்படின்னு சொன்னான். இனி ஒருத்தர் சொல்லிட்டார், உன்னை நபியாக இருந்தால் உமக்கு நான் மாறு செய்வது துன்பமாகிவிடும், அதனால உன்னோட பேச விரும்பல என்று சொன்னார். இப்படி இப்ப மூன்று பேர்களும் ஒவ்வொரு விதமா சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணிச்சாங்க. பெருமானார் ரொம்ப கஷ்டத்தோடு இந்த நகரில இருந்து திரும்பினாங்க. அந்த வரலாற்று சம்பவங்கள் நடந்த இடத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு வரலாறுகள் இருக்கின்றன. அந்த வரலாறுகளை நாம் அறிந்து சும்மா தாயிஃபுக்கு சும்மா பார்க்கறதுக்காக வேண்டி வரல. கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தம் சிந்திய இடம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக வேண்டி மிகப்பெரிய தியாகங்கள் செய்த நகராக இந்த தாயிஃப் நகர் இருக்கிறது.
இந்த நகரை ஒன்று இரண்டு மலைகளுக்கு வைத்து ஒன்றோடு ஒன்று நான் அழித்து விடட்டுமா என்று அல்லாஹ் உத்தரவு கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்து, வேண்டாம், இவர்கள் ஈமான் கொள்ளாவிட்டாலும் கூட இவருடைய சந்ததிகள் ஈமான் கொள்வார்கள் என்கின்ற அந்த நல்லெண்ணத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு வைத்தார்கள். அதனால இன்னைக்கு நாம தாயிஃபை பார்க்க போனா பல்லாயிரக்கணக்கான மஸ்ஜிதுகள் இந்த தாயிஃப்ல இருக்கிற காட்சியினை பார்க்கிறோம்.
இதை கூட இழுத்துலாமா?
ம். அங்கங்கே ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல் இங்கே இருக்குது. இல்லை, இதாயத்து கொடுத்துட்டான் எல்லாத்துக்கும் சந்ததிகளுக்கு. இல்லைன்னா இந்த ஊர் அழிக்கப்பட்டுச்சுன்னா இப்போ அந்த ஒன்றுமெல்லாம் தூளாக போயிருக்கும்.
ம் பார்த்துட்டோம்னா இன்ஷா அல்லாஹ்.
நமக்கு ஒரு பாடம், நம்ம மன்னிச்சு விடணும் வாழ்க்கையில். மன்னிக்க மன்னிக்க தான் நமக்கு அல்லாஹ் அந்த உயர்வை கொடுப்பான், பரத்து பறக்கத்தை கொடுப்பான். பா போடுறாரா பாட்டு எடுக்கணும். மைக்கில் பாட்டு
இல்லை, அது மைக்கில் தான் போட முடியும். இதில் போட முடியாது.
இது எப்படி பாட்டு வீடியோ பாட்டு எடுக்கலாம் யூடியூப் தாய் வீடியோ
ஆ, அதில் இதில் ஜாயின் பண்ணிடலாங்களா?
அப்படியே வச்சா அவர் பாடிட்டு இதாகிக்கும், வீடியோ ஆகிக்கும். வீடியோ இல்லை, ஆ
அதே ஆயிக்குங்களா? உங்களுக்கு அந்த ஒய்ஃபை கனெக்ட் ஆக மாட்டேங்குது. அதான் பிரச்சனை.
எடுக்கலையா?
ஆ, எடுக்க மாட்டேங்குது.
ஆ அப்போ வராது.
பையன் அந்த
ம்
செட்டிங்ஸ் வச்சுருக்கான்
பையன் பையன் ஃபோனில் இருக்கா? அதான்
அதில் இருக்கு.
அந்த பாட்டு இப்போ சொன்ன மாதிரி வச்சு கொடுத்தோம்னா அப்படியே ஆடியோ ம் பதிவாயிக்கும்.
அதில் இதில் கனெக்ட் ஆகிக்கும், ஆடியோ கனெக்ட் ஆகி. அப்படி தான் இந்த ரைம்ஸ்லாம் பண்ணுறாங்களா?
ஆமாம் ஆமாம்.
இந்த ரீல்ஸ்லாம் பண்ணுறாங்க, அப்படி தான் பண்ணுறாங்களா?
ம் ம் வீடியோ வச்சு ஃபோனில் பாட்டு போட்டு போட்டு பிக்சர்ஸ் அப்படியே கட்டணும்
அதுக்கு ஒரு ஆப் இருக்குங்கிறாங்க, அந்த மாதிரி ரீம்ஸ் ரீல்ஸ் ஆப்ஸ் ஆப்புன்னு சொல்லியிருக்காங்க.
இருக்குது. நம்ம இப்போ பாட்டு இப்போ போட்டோம்னா பக்கத்தில் வச்சு சவுண்ட் கொடுத்தோம்னா அந்த சவுண்ட் அப்படியே வாங்கிக்கும்,
ம், அதான்
பதிவாயிக்கும்.
அதில் பதிவாயிக்கும்.
அந்த ஊரை பார்க்கும் மேட்ச் ஆகிக்கும். அந்த ஊருக்கும் அந்த பாட்டுக்கும் வரல தானே சொல்கிறாரு.
ஆ, அதுக்கு அதுக்கு
ம் யூஸ் ஆகும்.
எல்லாம் ஹோட்டல் பேசுகிற
ம்
இருக்கிற மாதிரி இருக்கு.
பாக்ஸ் நிற்க வச்ச மாதிரி இருக்கு.
ம் என்னது பில்டிங்கா?
அது விளம்பரம் விளம்பரம்.
ஓஹோ. தாயிஃப் நகர வீதி இப்போ வந்து சொர்க்க வீதி மாதிரி மாறிடுச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ ஹிதாயத்து பரக்கத்தை ஆக்கிட்டான். அங்கே ஒரு பள்ளி, பெரிய பள்ளி.
மரங்கள்லாம் பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இப்படி மரம் மரம் இருக்கு பாருங்க.
ம் ஐயா
மரம் செடியெல்லாம்.
டவுன் வந்துருச்சு நினைக்கிறேன்.
ம்
பஸ் ஸ்டாண்ட் மாதிரி பஸ் ஸ்டாண்ட் இது.
அது இருக்கலாம்.
ம்
ஸ்டாண்ட் மாதிரி இருக்கு. பார்க்கிங் ஸ்டாண்ட் மாதிரி பார்க்கிங் ஸ்டாண்ட் நல்லா பார்க்கிங் ஏரியாவாட்டு இருக்கு.
ஆமாம்.
சாப்பாடு கேட்டது எது?
இந்த வண்டியெல்லாம் தமிழ்நாட்டில் அறுபது எழுபது லட்ச ரூபா சாதாரணமாக டாக்ஸி ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
அது பாருங்க எப்படி ஒழுக்கு ஒழுக்கு இருக்கு பாருங்க.
அதான் அதான்.
நாற்பத்தி ஒன்று சொல்லுங்க. ஆமாம்.
பெட்ரோலும் கம்மி தானே, எத்தனை ஓடிட்டே இருக்கலாமே.
ஆமாம், அது அவங்களுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸே இல்லை.
ஆமாம். ம் டாக்ஸிலாம் அதிகம் ஆகும் அவங்களுக்கு.
நம்ம ஊரில் வாட்டர் பாட்டில் வாங்குற மாதிரி.
ம்
இப்போ எவ்வளோன்னு தெரியல, ஒரு ரியால் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் பெட்ரோல்.
அது பெட்ரோலா பதினாறு ரூபா.
பதினாறு ரூபாயா?
ம்
பதினாறு ரூபான்னு உங்களுக்கு அரை ரியால் கொஞ்சம் ஆச்சு.
இப்போ பெட்ரோல் அடித்தாங்கல்ல, இப்போ கொஞ்சம் போட்டிருந்தான் பதினாறு.
பதினாறு ரியாலாக இருக்குமா?
அங்க பச்சை கலர் ஒரு மினார் தெரியுதா?
ஆமாம்.
அங்க பச்சை கலரா முன்னால பச்சை குப்பா ஒண்ணு நேரா, அதுதான் தலைவற்ற பள்ளிவாசல், இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்களை நிறைவேற்ற இடம்.
ம். என்னமோ அலுவலகம் மாதிரி இருக்குதுங்க, ஆஃபீஸ் மாதிரி. கவர்மெண்ட் ஆஃபீஸாக இருக்குமோ? பஞ்சாயத்து மாதிரி, முனிசிபாலிட்டி மாதிரி.
இஸ்லாமிக்கு இது இருக்குல்ல,
பாபுல் ஹராம் கோர்ட்டு மாதிரி தான் இருக்கும்.
யூனிவர்சிட்டியெல்லாம் இருக்கும்ல இங்கே.
ம் ம். சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம்.
தலைவிட்டு.
தாயிஃப நகரத்து வீதியிலே தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடக்கையிலே கல்லால் அடித்தாங்க, சொல்லால் அடித்தாங்க.
நாம் அடுத்ததாக.
நாம் அடுத்ததாக சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மஸ்ஜிதிற்கு போக போறோம். அங்க இன்ஷா அல்லாஹ் நாம அந்த மஸ்ஜிதுல லொஹருக்கு உண்டான நேரம் ஆகலை அப்படிங்கறனால தஹியத்துல் மஸ்ஜித் சொல்லி தொழுதுட்டு அங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய கபர் இருக்கு, அங்க ஜியாரத் செய்து அங்க அவங்களுடைய சிறப்புகளை தெரிஞ்சு கொண்டு இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் நம்ம வருவோம்.
தாய்ஃபு நகரத்துக்கு போகிற வழியில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய கப்ரு ஜியாரத் இன்ஷா அல்லாஹ். அவங்களை போன்று தப்சீர் இமாமாக, முத்தகீனாக, தக்வாதாரிகளாக அவங்களை போன்று நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் சஹாபி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, குர்ஆனுடைய மிகப்பெரிய ஆய்வாளர், தப்சீர் விளக்கவுரையாளர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க தான் சஹாபா பெருமக்கள்.
இங்க பஸ்ஸுகள் நிறைய நிற்கும். நம்ம பஸ் நிக்கிற இடத்த கவனமா பாத்துக்குங்க. ஆமா, அப்புறம் எல்லாரும் ஒன்னா போய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.